இது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஏக்கர் உளுந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் டு ஒன்றரை மணி நேரத்தில் அடிச்சிடலாங்க. கருது தானியங்கள் அள்ளி போடுறாங்கன்னா ஏதாவது சிக்கிடுச்சுன்னு சொன்னால் இது வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச். இது இதை வந்து அழுத்துனாங்கன்னா கையை விட்டு எதுவுமே எடுக்க தேவையில்லை. நம்ம மேனுவல் ஆக்சிடென்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணலாம் இந்த மிஷினில். இந்த மிஷினில் இன்னும் பெரிய ப்ளஸ் என்னென்னா இவ்வளோ பெரிய ட்ரம்மு, எவ்வளோ தானியம் என்ன தானியம் கொடுத்தனாலும் எல்லாத்தையுமே த்ரெஷ் பண்ணுற அளவுக்கு ஹெவி டியூட்டியான மிஷின் இது. அதனால் இந்த இடத்துலேருந்து மேன் வந்து வந்து நம்ம மேன் பவர் யூஸ் பண்ணி எதையுமே இங்கே கலெக்ட் பண்ண தேவையில்லை. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரீலோட் ஆகிக்கும். இந்த சேஸ் பார்த்திங்கன்னா வேறு எந்த பிராண்ட்லேயுமே இவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுவும் ஈவன் தோ இதுவும் நார்த் இந்தியன் பிராண்டாக இருந்தாலுமே இவ்வளோ ஹெவி டியூட்டியான மிஷினாக வந்து இருக்காது மற்ற பிராண்டில். அதனால் உங்களுக்கு மிஷின் வந்து அப்செட் ஆகிறது, கீழே விழுகிறது அதெல்லாம் இருக்காது. எந்த த்ரெஷர்லேயுமே இல்லாத அளவுக்கு டயர் சைஸு பன்னெண்டரைக்கு நூற்றி எண்பதுக்கு பதினாறு போட்டிருக்கு. இதில் இதில் ப்ளஸ் என்னென்னா ஏன் விவசாயிகள்லாம் விரும்புகிறாங்கன்னா தானியம் எல்லாமே சுத்தமாக வரும். வியாபாரி வந்து அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க இதை. வணக்கங்க, நான் விக்னேஷ் ஸ்ரீ விநாயகர் சர்வீஸோட எம்டி. இப்போ நம்ம நிறைய இம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ஹார்வெஸ்டிங் மிஷினரி இப்போ த்ரெஷரை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பூர் சிங் இம்ப்ளிமெண்ட்ஸ்லேருந்து பூர் த்ரெஷர் வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பேட்டன்டட் மிஷின். அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மிஷினோட ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக் டோக்கரி. இது மித்த எந்த பிராண்ட்லேயும் இல்லாதது. அப்புறம் இவங்க வந்து கியர் பாக்ஸ் மாடல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹெவி டியூட்டியானது. என்ன லோடு கொடுத்தோம்னாலும் எல்லாத்தையுமே உள்ளே எடுத்து ட்ரம்முக்கு போட்டுரும். இதில் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா சொ சொல்லுவேன். ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து கீழே கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்மளோட ம இந்த பேக் டோக்கரியோட ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போது இந்த இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ யாரோ யாரோ ஒருத்தர் கருது தானியங்களை அள்ளி போடுறாங்கன்னா ஏதாவது சிக்கிடுச்சுன்னு சொன்னால் இது வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச். இது இதை வந்து அழுத்துனாங்கன்னா கையை விட்டு எதுவுமே எடுக்க தேவையில்லை. நம்ம மேனுவல் ஆக்சிடென்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணலாம் இந்த மிஷினில். ஃபார்வர்ட் ரிவர்ஸ் கீரை இது பண்ணாங்கன்னா ரிவர்ஸ் சுற்ற ஆரம்பிச்சு. இந்த மிஷினில் இன்னும் பெரிய ப்ளஸ் என்னென்னா இவ்வளோ பெரிய ட்ரம்மு, எவ்வளோ தானியம் என்ன தானியம் கொடுத்தனாலும் எல்லாத்தையுமே த்ரெஷ் பண்ணுற அளவுக்கு ஹெவி டியூட்டியான மிஷின் இது. மோரார்லெஸ் இது வந்து ஒரு பேட்டன்டட் மிஷின். இது வந்து யூனிக் டிசைனு, இந்தியாவிலே யூனிக்கான டிசைன் இந்த ஒரே ஒரு மிஷின் மட்டும்தான். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானியம் அது அல்லாதது கருக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்வேயர் டைப் போய் பின்னாடி பழடி பேக் டோக்கரிக்கே போயிடும். இவங்க இதில் எடுத்துகிட்டு போகிற மெத்தடும் யூனிக் தான் இவங்களோட இதில். இது மோரார்லெஸ் ஹார்வெஸ்டர் டைப்பில் வரும். இங்கேருந்து உங்களுக்கு எலிவேட்டர் செயின் கொடுத்து இது மூலியமாக எடுத்துக்கொண்டே பின்னாடி போட்டுரும். இங்கேயும் ஆட்கள் வந்து யூஸ் பண்ணணுங்க, ஆட்கள் தேவையில்லை. என்னென்னா இது ஃபுல்லாமே வேஸ்ட் ரெசிடியூஸ் வெளியே வர்ற இடம். அதனால் இந்த இடத்துலேருந்து மேன் வந்து வந்து நம்ம மேன் பவர் யூஸ் பண்ணி எதையுமே இங்கே கலெக்ட் பண்ண தேவையில்லை. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரீலோட் ஆகிக்கும் இந்த மிஷினில்.
இது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ சார் அரைக்கலாம்?
இது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஏக்கர் உளுந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் டு ஒன்றரை மணி நேரத்தில் அடிச்சிடலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து ரெண்டாயிரரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் ப்ளஸ் என்னென்னா, ஏன் விவசாயிகள்லாம் விரும்புகிறாங்கன்னா தானியம் எல்லாமே சுத்தமாக வரும். வியாபாரி வந்து அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க. இதை வேறு இந்த சிறு சின்ன தானியங்கள் எதில் அடித்தோம்னாலுமே திருப்பி அவங்க வந்து தூத்தணும், புடைக்கணும், அந்த வேலையெல்லாம் இருக்கும். இதில் எதுவுமே அந்த அந்த மாதிரி வேலைகள் வராது. பின்னாடி எந்த ரெஸ்டியூஸ் எடுத்து எந்த கிராப்பாக இருந்தாலும் உள்ளே போட்டாங்கன்னா வெளியே வந்து அவங்க தானியத்தை மட்டும் வெளியே பிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒவ்வொரு பயிர்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இங்கே பெல்ட் சிஸ்டம் இருக்குது. இதில் இந்த பெல்ட்டில் மாற்றி போட்டு செட்டிங் மாற்றி எல்லா கிராப்பும் அடிச்சுக்கலாம்.
ஓ, எல்லா கிராப்பும் அடிச்சுக்கலாம்.
எல்லா கிராப்புமே அடிச்சுக்கலாம். ம மக்காச்சோளம், நிலக்கடலை, அதனுடைய வீடியோஸ்லாம் கூட நான் ஷேர் பண்ணுறேன் நான். இப்போ இதில் இன்னொரு அட்வான்டேஜ் இந்த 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 சைடு இருக்குங்க காமிக்கிறேன். இதில் வந்து இந்தியாவிலே ஃபஸ்ட்டு வந்து இதில் தான் டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சென்சார் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பிடிஓ ஆர்பிஎம்மை வந்து சென்ஸ் பண்ணி நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். இதனுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். இது வந்து எல்லாம் ரன்னிங் மிஷின்னால கொஞ்சம் எல்லாம் அவ்வளோ கிளாரிட்டியாக இல்லை. இதில் என்னென்னா ஒவ்வொரு தானியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆர்பிஎம் நம்ம டிஃபைன் பண்ணி செட் செட் பண்ணி வச்சிட்டோன்னா அந்த ஆர்பிஎம்மில் ஓடுனா அந்த அந்த குறிப்பிட்ட தானியத்தை வந்து நம்ம த்ரெஷ் பண்ணிக்கலாம். Unique design, heavy duty machine. Heavy டியூட்டிங்கிறது வந்து உங்களுக்கு இன்னுமே டீட்டெயில்டாக காமிப்பீங்க வாங்க. இது பார்த்திங்கன்னா இது இதுதான் மெயின் சேஸு. இது வந்து இங்கேருந்து பின்னாடி வரல ரன் ஆகும் இந்த சேஸு. இந்த சேஸ் பார்த்திங்கன்னா வேறு எந்த பிராண்ட்லேயுமே இவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுவும் ஈவன் தோ இதுவும் நார்த் இந்தியன் பிராண்டாக இருந்தாலுமே இவ்வளோ ஹெவி டியூட்டியான மிஷினாக வந்து இருக்காது மற்ற பிராண்டில். உங்களுக்கு இதனால் என்னென்னா இது வந்து எங்கேயுமே பல்ஜ் ஆகாது, ட்விஸ்ட் ஆகாது இந்த சேஸு. அதனால் உங்களுக்கு மிஷின் வந்து அப்செட் ஆகிறது, கீழே விழுகிறது அதெல்லாம் இருக்காது. அதே போல் டயர் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் டயர் இது. எந்த த்ரெஷர்லேயுமே இல்லாத அளவுக்கு டயர் சைஸு. பன்னெண்டரைக்கு நூற்றி எண்பதுக்கு பதினாறு போட்டிருக்கு. இதில் டயரும் ஹெவி டியூட்டியாக இருக்கும். மித்த பிராண்ட்ஸில் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று தேஞ்சிட்ருக்கும் இந்த டயர்ஸ்லாம். அப்போ என்ன ஆகுனா வண்டி ஆடி ஆடி ஓடிட்டே இருக்கும் ரோட்டில். அது ஒரு சில ஏரியாவில் கொஞ்சம் வேகமாக போனாங்கன்னா பெட்டி கவர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மித்த இது அப்புறம் மித்த இதில் பார்த்திங்கன்னா இந்த சைடு டோக்கரின்னு சொல்லுவாங்க, சைடு பக்கெட் மாடல்லாம் இருக்குது. இதெல்லாம் அதே கிடையாது. இது பேக் பக்கெட் மாடல் மட்டும்தான் இவங்க இதில் இருக்குது. பத்தாவது வந்து முன்னாடி வந்து தானியங்களை வந்து இங்கே சலிச்சு சுத்தமாக வந்து தானியத்தை இது மூலயமா எடுத்துகிட்டு போய் இந்த கன்வேயரில் போட்டு இங்கே மூட்டை பிடிச்சிக்கலாம். வேணாட்டி இதை கழட்டி ட்ரெய்லரோ டிப்பிங்கோ ஏதோ ஒன்றில் லோட் பண்ணிக்கலாம் அவங்க. மல்டி ஃபியூச்சர்ஸு. அப்புறம் இன்னும் பெரிய அட்வான்டேஜ் என்ன, ரெண்டு டு மூணு ஆள் இருந்தாலும் இந்த மிஷின் ஈஸியாக மல்டி கிராப்பு உங்களுக்கு டெய்லி சேவிங்ஸ் மிஷினை பொறுத்தவரை மித்த பிராண்ட் மிஷின்ஸும் மித்த மிஷின்ஸோட உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி மேன் பவர் சேவிங்ஸ் வந்து இந்த மிஷினில் வந்து அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க. வேணால் டெமோ பார்க்கலாம்.